அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனீஸ்வர பகவான் நமக்கு எல்லாமே தெரியுங்க. அவரை பற்றி பார்த்தீங்கன்னா நீதிமானாக விளங்கக்கூடியவர், நவக்கிரகங்களில் முக்கியமான கிரகமாக விளங்கக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் கிரகங்களிலேயே மிக மிக மெதுவாக நகரக்கூடிய கிரகமாக பார்க்கப்படுபவர் அப்படின்னு சொன்னால் அது சனி பகவான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து மனிதர்களுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு பலன்களை வந்து கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவர். அவருக்கு அவரை பொறுத்த வரைக்கும் கடவுளே வந்து அவரிடமிருந்து தப்ப முடியாது அப்படிங்கிற செய்தியும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் விநாயக பெருமானும் அனுமனும் தவிர்த்து மற்ற அனைத்து கடவுள்களுமே அவரிடத்துல சிக்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா நீதிமானாகவும் கர்ம பலனுக்கு ஏற்றவாறும் பலன்களை தருவதோடு மட்டும் இல்லாமல் கடவுளுக்கும் அவர் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை செய்யறது அப்படிங்கிறதுனால இவருக்கு அப்படின்னு ஒரு கூடுதல் சிறப்பு இருக்கு. அதே மாதிரி கிரகங்கள்ல வந்து ஈஸ்வரன் அப்படிங்கிற பட்டம் பெற்றவரும் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் ஒருவரே அப்படின்னு சொல்லலாம். தற்போது சனி பகவானை நாம வந்து பல்வேறு ரூபத்துல வந்து நாம தரிசனம் பண்ணியிருப்போம். ஏன்னா அவரை வந்து ஒரு சில நேரங்களை நம்ம வந்து சிலையாக கற்சிலையாக நம்ம வந்து அவரை வழிபட்டிருக்கோம். நவக்கிரகங்கள் ஒவ்வொரு ஆலயத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா நவக்கிரக சன்னதிகள் இருக்கு. நம்ம நவக்கிரகங்களாக பார்த்தும் நாம் வந்து தரிசனம் பண்ணியிருக்கோம். ஆனால் வந்து நவக்கிரகங்களில் சனி பகவானை வந்து லிங்க ரூபமாக இருக்கக்கூடிய ஒரு தலம் அப்படிங்கிறது இந்த உலகத்தில் இருக்குது. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்குது. அதாவது சனி பகவான் லிங்க ரூபத்தில் பக்தர்களுக்கு காட்சி தரக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஆலயம். அந்த ஆலயத்துல பிரமிக்க வைக்கக்கூடிய விஷயங்களும் வியப்பு ஊட்டக்கூடிய அதிசயத்தக்க நிறைய நிகழ்வுகளும் பார்த்தீங்க அப்படின்னா தற்போது வரைக்கும் நிகழ்ந்து வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுல கூடுதல் சிறப்பே சனி பகவான் லிங்க ரூபத்துல காட்சி தருவது, லிங்க ரூபத்துல வீற்றிருப்பது அப்படிங்கிறது தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவிலுக்கு நாம போனோம் அப்படின்னா சனி பகவானினுடைய தோஷமே பக்தர்களுக்கு வராது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பல்வேறு சுவாரஸ்யமான தகவலோடு இன்னும் வியப்ப ஊட்டக்கூடிய அதிர்ச்சி ஊட்டக்கூடிய பல்வேறு தகவல்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு வந்து உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்துல இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவ கிரகங்களை சனீஸ்வரனை கண்டாதவர்கள் இருக்கவே முடியாது.
ஏன்னா நாம செய்யக்கூடிய கர்ம வினைகள்ல பிரதிபலன்களை திருப்பி கொடுக்கக்கூடிய நீதிமானாக சனி பகவான் விளங்கி வருகிறார். சிவபெருமானின் ஆசி பெற்று ஈஸ்வரன் பட்டம் பெற்ற ஒரு சிலரில் சனீஸ்வர பகவானும் ஒருவர். அனைத்து சிவன் கோவில்கள்லையும் சனீஸ்வரன் இருக்காரு. ஆனா சனீஸ்வரனை லிங்க வடிவில் இருக்கக்கூடிய இடம் ஒன்று இருக்குங்க. அதுதான் ஆந்திர பிரதேச மாநிலத்துல இருக்கக்கூடிய மந்தப்பள்ளி சனீஸ்வரன் திருக்கோவில். இங்கு சனி பகவான் லிங்க வடிவில் காட்சி கொடுத்து வருகிறாரு. அஸ்வத்தன், பிப்லன் என்ற இரண்டு அரக்கர்கள் இருந்திருக்காங்க. இவர்கள்ல அஸ்வத்தன் அரசமர வ அரசமர வடிவெடுக்கும் திறன் கொண்டவனாக திகழ்ந்து வந்தார். பிப்பலன் அந்தணர் வடிவம் எடுக்கக்கூடிய திறன் கொண்டிருந்தார். தேவர்கள் மற்றும் முனிவர்கள் கூடி யாகசாலைக்கு செல்வாங்க. அப்போ அஸ்வத்தன் அரச மர வடிவுல அதுல கலந்து கொள்வார். அந்தணர் வடிவுல பிப்பலன் யாகசாலையில மற்றவர்களோடு நுழைந்து விடுவார். யாகம் நிறைவு பெறும் பொழுது இருவரும் சுய உருவெடுத்து யாகத்தை அழித்து அங்கு இருக்கக்கூடிய அந்தணர்களை கொன்று சாப்பிடுவாங்களாம். இது தொடர்கதையாகி வந்திருக்கு. இதனால அச்சம் கொண்ட அந்தணர்கள் இதனை எப்படி தடுத்து நிறுத்துவது என யோசித்தும் வந்தாங்க. ஒரு நாள் நதிக்கரையில தவத்துல ஈடுபட்டிருந்த சனி பகவான அவர்கள் கண்டிருக்காங்க. அசுரர்கள் செய்யக்கூடிய அக்கிரமங்கள் அனைத்தையும் சனி பகவானிடம் கூறி தங்களை காப்பாற்றுமாறு அந்தணர்கள் வேண்டுதலும் விடுத்தாங்க. அவர்கள் வேண்டுதலை சனி பகவான் ஏற்றுக்கொண்டார். சனி பகவான் உடனே அந்தணராக மாறினார். அரச மரமாக உருமாறி இருந்த அஸ்வத்தன் மரத்தை சனி பகவான் சுற்றி வந்தார். அந்த மாதிரி ஒருவர் சுற்றி வருவதை கண்ட அஸ்வத்தன் தன் அந்த அந்த மாதிரி என நினைத்து கொண்டு சனி பகவானை விளக்கினான். உடனே சனி பகவான் அரக்கனின் வயிற்றை கிழித்து கொண்டு வெளியே வந்தார். அப்படியே அஸ்வத்தன் உயிர் போனது. வேத பாடசாலையில் ரிஷப வடிவில் பிப்லன் அமர்ந்திருந்தார். ஏன்னா வேத சாலைகளுக்கு பயில வரும் மாணவர்களை இரையாக்கி சாப்பிடுவதற்காக அந்த வடிவில் பிப்லன் இருந்தான். வேதம் பயில வந்ததாக கூறி வேத மாணவராக சனி பகவான் அங்கே வந்தார். அரசியல் வந்த சனி பகவான் பிப்லன் விழுங்கினார். அவருடைய வயிற்றை கிழித்து கொண்டு சனி பகவான் வெளியே வந்தார். இரண்டு அசுரர்களும் சனி பகவானால் அழிக்கப்பட்டாங்க. முனிவர்கள் மற்றும் அந்தணர்கள் இதனால மகிழ்ச்சி அடைந்தாலும் சனி பகவானுக்கு பிரம்மஹஸ்தி தோஷம் படித்து கொண்டது. அதில் இருந்து மீள்வதற்காக சனி பகவான் லிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். அவருக்கு தோஷ நிவர்த்தி கிடைத்தது. அதற்கு பிறகு சனி பகவான் எவர் ஒருவர் சனிக்கிழமைகள்ல அரச மரத்தை வலம் வந்து நான் வழிபட்ட சிவபெருமானை என் எள் எண்ணெயால் அபிஷேகம் செய்து வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு சனி தோஷம் வராது என கூறினார். அதே போல அவர்கள் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும் அப்படின்னு சனி பகவான் கூறியதாக கூறப்படுது.
இந்த மந்தப்பள்ளி சனீஸ்வரன் கோவிலுக்கு வந்து வழிபட்டா தங்களது வேண்டுதல்கள் நிறைவேறுவதாக பக்தர்கள் நம்பிக்கை கூறுகிறார்கள். தல சிறப்பாக பார்க்க பார்க்கும்போது இந்த கோவில்ல வரிசையாக ஐந்து சன்னதிகள் இருக்குங்க. முதல்ல லிங்க வடிவில் சனீஸ்வரன் காட்சி கொடுத்து வருகிறார். சனி பகவான் வழிபட்டதால் இது சனீஸ்வரன் என அழைக்கப்படுகிறது. மந்தப்பள்ளியில் இருக்கின்ற காரணத்தினால் இவர் மந்தேஸ்வரர் எனவும் அழைக்கப்படுகிறார். இந்த கோவிலுக்கு கருவறையில வெளியே சுவரின் ஓரமாக வடிகால் ஒன்று இருக்கிறதுங்க. அதுல பக்தர்கள் ஒரு முனையில நல்லெண்ணெய் ஊற்றினால் அது நேராக சென்று சிவபெருமானின் தலையில் அபிஷேகமாக விழுது. சனீஸ்வரன் சன்னதிக்கு அடுத்ததாக தாயார் பார்வதி தேவி சன்னதி அமைந்திருக்கு. அதற்கு அடுத்து பிரம்மன் வழிபட்ட பிரம்மேஸ்வரன் சன்னதியும் அமைந்திருக்கு. அதற்கு பிறகு மூன்றாவது சன்னதியாக அஷ்டமகா நாகங்களின் ஒருவரான கார்கோடகன் வழிபட்ட நாகேஸ்வரர் சன்னதி அமைந்திருக்கு. அதற்கு அடுத்த சன்னதியில கௌதம மகரிஷி வழிபட்ட வேணுகோபாலமூர்த்தி சன்னதி அமைந்திருக்கு. இதுல வேணுகோபாலமூர்த்தி கையில் புல்லாங்குழல் ஏந்தி இருப்பது மிகவும் விசேஷமாகும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் குறைந்தது முன்னூறுக்கும் மேற்பட்டோர் சுவாமிகள் எள்ளெண்ணெய் அபிஷேகம் செய்வதற்காக வருவதாக சொல்றாங்க. திரியோதசை திருநாள்ல குறைந்தது இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வருவதாக கூறப்படுகிறது. சனி தோஷத்துல இருந்து விடுபட மந்தபள்ளி ம சனீஸ்வரரை வழிபடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆந்திர பிரதேச மாநிலத்துல ராஜமுந்திரியில் இருந்து அமலாபுரம் செல்லும் வழியில இந்த மந்தப்பள்ளி சனீஸ்வரர் ஆலயம் அமைந்திருக்கிறதுங்க. நவக்கிரகங்கள்ல சனீஸ்வரனை கண்டா காண முடியாதவர்கள் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். அனைத்து சிவன் கோவில்கள்லையும் சனீஸ்வர பகவான் இருப்பாரு. ஆனா சனீஸ்வரனை லிங்க வடிவில் இருக்கக்கூடிய இடம் ஒன்று அப்படின்னு சொன்னா அது ஆந்திர பிரதேச மால மாநிலத்துல இருக்கக்கூடிய மந்தப்பள்ளி சனீஸ்வரன் திருக்கோவில் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கோவில்ல மட்டுமே சனி பகவான் லிங்க வடிவில் காட்சி கொடுத்து வருகிறாரு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் வந்து நன்மைகள் ஏற்படுவதாகவே கூறப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த தலம் அப்படிங்கிறது வந்து ஆஹ் சனீஸ்வரனுக்கு உகந்த ஒரு திருத்தலமாகவே இருக்கப்பெறுகிறது. இங்கே வந்து நாம் வணங்கினோம் அப்படின்னா சனி பகவானினுடைய தோஷம் நம்மளை அண்டாது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் எப்பேற்பட்ட வேண்டுதல்கள் பிரார்த்தனைகள் இருந்தாலும் அந்த பிரார்த்தனைகள் வேண்டுதல்கள் வந்து நமக்கு உடனுக்குடன் வந்து சனி பகவான் தருவார் அப்படின்னு வந்து சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி இந்த தலம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு தலமாக பக்தர்களால் அறியப்படக்கூடிய ஒரு தலம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த சன்னதியில் வந்து கௌதம மகரிஷி வந்து பிரதிஷ்டை செய்த வேணுகோபால மூர்த்தி வந்து இந்த தலத்தின் சேஷேஸ்திர பாலகரான இவர் வந்து கையில் புல்லாங்குழல் ஏந்திருக்கிறார். ஒவ்வொரு சனிக்கிழமைகள்லையும் இருநூறு முந்நூறு பேர் சனீஸ்வர சுவாமிக்கு எள்ளெண்ணெய் அபிஷேகம் செய்ய வராங்க. அமாவாசைக்கு முன்பு பௌர்ணமிக்கு முன்போ வரும் திரியோதசை திதி சனிக்கிழமையாக அமைந்து விட்டால் பதினைந்தாயிரம் இருபதாயிரம் அப்படின்னு பக்தர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கிறது. சனீஸ்வரர் கோவிலை தரிசிப்பதற்காகவே மந்தப்பள்ளி சனீஸ்வரர் ஆலயத்திற்கு தன் சனி தோஷத்துல இருந்து நிவர்த்தி படுவதற்காக பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த தலத்தை நாடி வருவதாகவும்.